நான் இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் தாங்கின்ற கிராமத்தில் இருக்கேன். இங்கே பாருங்க, வழித்துணை விநாயகர், சிந்தாமணி வழித்துணை விநாயகர்னு சொல்லி ஒரு வித்தியாசமான விநாயகரை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே பாருங்களேன், இதுதான் கோயில். கோயில் வந்து ராஜகோபுரம் மாதிரி அமைச்சிருக்காங்க இல்லையா? இது பொதுவாக காஞ்சிபுரம் சொன்னாலே கோயில் மாநகர் தான். இந்த காஞ்சிபுரத்தை சுற்றி கோயில்கள் நிறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது அருள்மிகு சிந்தாமணி வழித்துணை விநாயகர். இந்த வழித்துணை விநாயகர் எதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம வழி, அதாவது நம்ம போகும்போது வழியில தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா துணை பண்ணுவார், நம்மளுக்கு போற காரியத்தை வெற்றி அடைய செய்வார் அப்படின்றதுக்காக வழியில வச்சிருப்பாங்க, அதை வணங்கிட்டு போறதுக்காக. அப்படிதான் இந்த ரோட்டு மேல வச்சிருக்கிறாங்க. இந்த சாலை பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் டு வாலாஜாபாத் செல்லக்கூடிய சாலை. இந்த சாலை மேல தான் இந்த விநாயகர் கோயில் அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப பழமையான விநாயகர் கோவில். இங்க கல்வெட்டுக்கள்லாம் காணப்படுது. வாங்க உள்ள போய் பார்ப்போம். மேல பாருங்க, விநாயகர் சுதை சிற்பம் இருக்கு பாருங்க. இந்த கோயில் வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்களேன், மீன் சின்னம் இருக்கு பாருங்க. இங்க மீன் சின்னம் இருக்கு. இங்க அதே மாதிரி பாருங்க, ராகு கேது. மேல பாருங்க, ராகு கேது ரெண்டு பேரும் அந்த அந்த தோஷம், அந்த நிலாவை பிடிக்கிறதுக்காக போறாங்க பாத்தீங்களா? நம்ம இப்போ வந்து கிரகம் தீண்டுன்னு சொல்லுவாங்களே, நிலாவை வந்து மறைக்கும், அந்த மாதிரி தான் அந்த இது அந்த அது அந்த அந்த காலத்தே இருந்ததுனால அப்படியே போட்டிருக்காங்க பாருங்களேன். இது ஒரு பாம்பு வந்து நிலாவை அப்படியே தொட்டுக்கிட்டு இருக்கு, இன்னொரு பாம்பும் நிலாவை தொட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. ரெண்டும் இங்க காணப்படுது பாருங்க. இது பாண்டிய மன்னர்களால் இருக்கப்பட்டதுக்கான அடையாளம் மீன் சின்னம் இருக்கு பாருங்க மேல. இது வழித்துணை விநாயகர், சிந்தாமணி விநாயகர்ன்றாங்க. உள்ள விநாயகர் உள்ள வீட்டில் இருக்கார். அது பாருங்க, சைடில் கூட நம்ம பசு சிவபெருமானுக்கு பால் சொரியும் அந்த சிற்பம் வச்சு புடைப்பு சிற்பம் இருக்கு பாருங்க. முன்னாடி பாருங்க, மூஞ்சூர் வாகனம் இருக்கு. மூஞ்சூர் வாகனத்தை பாருங்க, பலிபீடம் மூஞ்சூர் வாகனம். அது விளக்கேற்றுறது கூட இதை வச்சிருக்காங்க பாருங்க. விளக்கேற்று மாடங்கள் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. இதான் பழமையான கோயில்கள் அந்த மாடங்களை பார்க்க முடியும். மாடங்கள் அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த கோயில் ஒரு சிறப்பு ஒன்று இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர்ல கிடைக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பன்னீர் இலை விபூதி, இல்லை அந்த விபூதி பூசினால் ரொம்ப சிறப்புன்னு. அந்த பன்னீர் இலை மரம் இங்க இருக்கு. அதை நம்ம மேக்சிமம் நிறைய பேருக்கு தெரியாது பன்னீர் இலை மரம் எப்படி இருக்குன்னு. இதுதான் பன்னீர் இலை மரம். இதை பாருங்க, இந்த இலைகளை பாருங்க. இதுல வச்சுதான் அங்க கொடுப்பாங்க. இந்த இலைகளை பாருங்க, இதுல வச்சுதான் அப்படி மடக்கி நம்மளுக்கு அங்க திருச்செந்தூர்ல கொடுப்பாங்க. தம்பியோடைய கோயில்ல இந்த பிரசாதம் கிடைக்குது. ஆனா அண்ணன் கோயில்ல இந்த மரம் இருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா அந்த மரம். இந்த பூவை பாத்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க, கீழே இருக்கு பாருங்க, மல்லிகை பூ மாதிரி காணப்படுது பாருங்களேன். மல்லிகை பூ மாதிரி மொட்டு மொட்டா அந்த பூ இருக்கு பாத்தீங்களா? இதான் அந்த பூக்கள். ரெண்டும் நல்ல வாசனை மிக்க பூக்களா இருக்கு. பன்னீர் மன வாசனை வருது. இது காலையில பூத்து வாடிரும். அதே காய்களை பாருங்களேன், இங்க மேல காய்கள் தான் இருக்கு பாருங்க. இதுதான் காய்கள்.
இது இங்க தலவிருட்சமாக இருக்கு. இங்க பாருங்க, அந்த கல்வெட்டு இந்த இங்கே தான் இருக்கு பாருங்க. இதான் அந்த கல்வெட்டு. இங்க கல்வெட்டு காணப்படுது. இந்த கல்வெட்டுல இந்த கோயிலை குறித்து வெட்டி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இது பத்திரமா அங்க வச்சிருக்கிறாங்க கல்வெட்டை. வாங்க அப்படியே போவோம். அந்த கோயிலை பாருங்களேன், அப்புறம் கருங்கற்களை கொண்டே தான் அந்த மண்டபம் அமைச்சிருக்காங்க. கோயிலோட கருவறையும் அமைக்கப்பட்டிருக்கு. மேலே அப்படியே பாருங்க, விமானம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, விமானத்துல நான்முக கணபதி, நான்கு பக்கம் மூணு பக்கம் முகம் தெரியுது, அந்த பக்கம் ஒரு பக்கம் இதெல்லாம் தெரியுது பாருங்க. நான்கு முகங்களை கொண்ட கணபதி இருக்காரு. இப்ப விநாயகர் மட்டும்தான் இருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுல துணை துணை செய்யக்கூடிய தெய்வங்கள் வைக்கிறதுக்காக அதை வச்சிருக்கிறாங்க. மேலே பாருங்க, விநாயகர் வந்து சித்தின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை வச்சு உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா. அது ஒரு சிற்பமாக மேலே வச்சிருக்காங்க, சுதை சிற்பமாக மேலே பார்க்குறோம் நம்ம. இங்கே வந்து பார்க்கும்போது ராஜகோபுரம் மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்க. வர வாசல் வந்து ராஜகோபுரம் மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. விநாயகர் ஞானத்தை தரக்கூடியவர், ஞானத்தை அருளக்கூடியவர். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா குளத்தங்கரை ஓரத்துல இல்லை ஊர் ஓரத்துல இங்க இருப்பாரு. ரெண்டாவது எந்த கோயிலில் போனால் முதல் விநாயகரை வாங்கி எடுத்தா உள்ள போகணும் அப்படின்னு ஒரு மரபுக்காக எல்லா கோயிலையும் வச்சிருப்பாங்க, உள்ள வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம கோயிலை சுற்றி வந்தாச்சு. இந்த கோவில் என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா விநாயகர் ரொம்ப சிறப்பாக இருக்கார். அதுபோக பன்னீர் இலை மரம் அங்கே அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப சிறப்பு. இந்த பன்னீர் இலை மரம் எல்லா இடத்துலையும் இருக்காது, ஒரு சில கோயில்களில் தல விருட்சங்களாக இருக்கும். அப்போ இந்த கோயில் நம்ம விநாயகர் கோயிலில் பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்கன்னா, காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா இந்த வழித்துணை விநாயகர் வந்து வழிபட்டு போங்க. கண்டிப்பாக நம்ம வழியில் போகும்போது துணை செய்வார். வழிக்கு இந்த வழியில் போகிறவங்களுக்கெல்லாம் துணை பண்ணுறதுக்காக தான் இந்த விநாயகர் இருக்காரு. இவருக்கு சிந்தாமணி விநாயகர்ன்ற மற்றொரு பேர் வச்சிருக்கிறாங்க. ரொம்ப இது பழமையான கோவில். அது பாண்டிய மன்னர்கள் கட்டினா எந்த அளவுக்கு பழமையான கோவில்னு பாருங்களேன். இருக்க அந்த கற்களோடைய இதை வச்சு சொல்லலாம் எவ்வளோ பழமைன்றத. ரொம்ப ஒரு அற்புதமான ஆலயம் தான். இங்கே கீழே பாருங்க, நம்ம இங்கே ஒரு சிற்பத்தை பார்க்குறோம் பாருங்க. இங்கே கண்ணப்ப நாயனார் இருக்கார் பாருங்க. கண்ணப்ப நாயனாருடைய இது அந்த புடைப்பு சிற்பம் வரையப்பட்டிருக்கு. நீங்கள் காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தாங்கின்ற ஊருக்கு வந்து இந்த சிந்தாமணி வழித்துணை விநாயகர் வந்து வழிபடுங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்வில் வளங்களை அருளுவார். நம்ம வழிக்கு வரும்போது துணையாக இருப்பார். நம்ம ஒரு வழியில் போகும்போது துணையாக வருவார் என்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன்.